பகைமை உள்ள இடத்தில் பாசத்தை வளர்க்கவும், பகைமை உள்ள இடத்தில் பாசத்தை வளர்க்கவும், வேதனை நிறைந்த மனதில் மன்னிப்பு வழங்கவும், கலக்கம் அடையும் வாழ்வில் நம்பிக்கை ஊட்டவும், அமைதியின் தூதனாய் என்னையே மாற்றுமே.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இறைவார்த்தையை கேட்டு ஆவியானவரின் வழி நடத்த சாட்சிய வாழ்வு மலர அழைப்பு விடுக்கிறது இன்றைய இறைவார்த்தைகள். பவுலடிகளார் தன்னுடைய பணி வாழ்க்கையிலே பல்வேறு நபர்களை சந்தித்தார். பலரும் அவருடைய வார்த்தைகளுக்கு செவிமடுத்தனர். ஆனால் ஒரு சிலர் மட்டும்தான் அவரது வார்த்தையால் ஈர்க்கப்பட்டு கிறிஸ்துவுக்கு சாட்சியாக தங்களையே அர்ப்பணித்தனர். அவ்வாறு அர்ப்பணித்த சாட்சிகளுள் சிறப்பானவர்கள் தியத்திரா நகரைச் சார்ந்த லீதியா என்ற பெண் என்று இன்றைய முதல் இறைவார்த்தை எங்களுக்கு கற்றுத்தருகிறது. இன்றைய நற்செய்தியிலே இறைமகன் இயேசு சீடர்களுக்கு உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் உறுதிப்படுத்துகிறார். நம்பிக்கை இழந்து விடாமல், துன்பங்களை கண்டு துவண்டு போய்விடாமல் சாட்சிய வாழ்வு வாழ தூய ஆவியானவர் துணையாக இருப்பார் என்ற நம்பிக்கை அளிக்கப்படுகிறது. இதே நம்பிக்கையில் நமது வாழ்வும் சாட்சிய வாழ்வாக மலர வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிற இறை வார்த்தைக்கு என்னுடைய பதில் என்ன? உங்களுடைய பதில் என்ன? அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, சாட்சிய வாழ்வுக்கான சாத்திய கூறுகள் விரவி கிடக்கின்றன. நமது வாழ்வின் நிகழ்வுகள், பல்வேறு நபர்கள், சூழல்கள், மதிப்பீடுகள் சவால் நிறைந்ததாக உள்ளன. கிறிஸ்துவின் மதிப்பீடுகள் மதிப்பிழந்து வாழ்வின் தனிநபர் மதிப்பீடுகள் மேலோங்கி வலம் வரும் சூழலிலே எப்படி இறைவனுக்கு சாட்சிய வாழ்வு வாழ்வது? இதற்கான வழிமுறைகள் இரண்டு என்பதை இன்றைய இறைவார்த்தைகள் எடுத்துரைக்கின்றன. ஒன்று, மனமாற்றம். பழைய பாவ இயல்பை களைந்துவிட்டு புதிய வாழ்வுக்கு நம்மை உட்படுத்துதல், உண்மையான மனமாற்றம். இரண்டாவது, தூய ஆவியானவரின் துணை இருப்புக்கு உட்படுத்துதல். தூய ஆவியானவர் நம்மில் செயல்பட அனுமதிப்பதன் வழியாக சாட்சிய வாழ்வு வாழ வழி பிறக்கும். இதை நாம் ஆழமாக நம்பிக்கையோடு ஏற்றுக்கொண்டு இறைவனுக்கு சான்று பகர இன்றே புறப்படுவோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
தளர்ச்சி ஓங்கும் பொழுது மனதிடம் தழைக்கவும், தளர்ச்சி ஓங்கும் பொழுது மனதிடம் தழைக்கவும், இருளே சூழும் வேளை ஒளியை ஏற்றவும், துயரம் வாட்டும் நேரம் உதயம் காணவும், அமைதியின் தூதனாய் என்னையே மாற்றுமே.